அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இது உங்களோட Islamic knowledge channel. நாம் இந்த வீடியோவில் இப்லீஸ் என்பவன் யார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். இப்லீஸ் என்பவன் ஷைத்தான்களின் தந்தை ஆவான். இவன் நெருப்பால் படைக்கப்பட்ட ஜின் இனத்தை சேர்ந்தவன். இவனுக்கு சந்ததிகளும் சேனைகளும் உண்டு. மறைவாக இருந்து கொண்டே மனிதர்களை வழிகெடுப்பதே இவர்களின் வேலை ஆகும். முதல் மனிதர் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களை படைத்து அவர்களுக்கு சிரம் பணியும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். அப்போது இப்லீஸ் சிரம் பணிய மறுத்துவிட்டான். எனவே இறைவன் தன் கருணையிலிருந்து இவனை அப்புறப்படுத்திவிட்டான். குரானில் அத்தியாயம் 15 வசனம் 26 அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பான களிமண்ணிலிருந்து மனிதனை ஆதமை திட்டமாக நாம் படைத்தோம். மேலும் ஜின்னை அதற்கு முன்னதாக கொடிய உஷ்ணமுள்ள நெருப்பிலிருந்து அதனை நாம் படைத்தோம். மேலும் நபியே, உமது இரட்சகன் மலக்குகளிடம், நிச்சயமாக நான் மனிதனை தட்டினால் சப்தம் வரக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணிலிருந்து படைக்கப் போகிறேன் என்று கூறிய சமயத்தை நபியே நினைவு கூர்வீராக. பின்னர் அவரை நான் சரியாக உருவாக்கி அவரில் என் ஆவியிலிருந்தும் நான் ஊதிய போது அவருக்கு சிரம் பணிந்தவர்களாக விழுங்கள் என்று மலக்குகளிடம் அல்லாஹ் கூறியதும், உடனே மலக்குகள் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருமித்து அவருக்கு மரியாதை செலுத்த சிரம் பணிந்தார்கள். இப்லீஸை தவிர சிரம் பணிந்தவர்களுடன் ஆகுவதிலிருந்து அவன் விலகி கொண்டான். அதற்கு அல்லாஹ், இப்லீஸே, சிரம் பணிந்தோருடன் நீயும் ஆகாதிருக்க உனக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டான். அதற்கவன், தட்டினால் சப்தம் கொடுக்கக்கூடிய மாற்றமடைந்த கருப்பு களிமண்ணால் நீ அவரை சிருஷ்டித்த ஒரு மனிதனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சிரம் பணிபவனாக இருப்பதற்கில்லை என்று கூறினான். இங்கிருந்து நீ வெளியேறிவிடு, ஏனெனில் நிச்சயமாக நீ விரட்டப்பட்டவன் என்று அல்லாஹ்வாகிய அவன் கூறினான். மேலும் நியாயத்தீர்ப்பு நாள் வரையில் உன் மீது நிச்சயமாக என்னுடைய சாபம் உண்டாவதாக என்றும் அல்லாஹ் கூறினான். அதற்கவன், என்னுடைய இரட்சகனே, இறந்தோரான அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையில் நீ எனக்கு அவகாசமளிப்பாயாக என்று கூறினான்.
அதற்கு அல்லாஹ், நிச்சயமாக நீ அவகாசம் அளிக்கப்பட்டோரில் இருக்கிறாய் என்று கூறினான். குறிப்பிட்ட நேரத்தின் நாள் வரை என்று அல்லாஹ் கூறினான். அதற்கவன், என்னுடைய இரட்சகனே, நீ என்னை வழிகேட்டில் விட்டுவிட்டதன் காரணமாக பூமியில் உள்ளவற்றை நான் நிச்சயமாக அவர்களுக்கு அலங்கரித்து காண்பித்து அவர்கள் அனைவரையும் நிச்சயமாக நான் வழிகெடுத்து விடுவேன் என்று கூறினான். அவர்களில் உன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உன் அருள் பெற்ற நல் அடியார்களைத் தவிர. அதற்கு அல்லாஹ், என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்களின் வழியாகிய இதுதான் என்னிடம் வருவதற்குரிய நேரான வழியாகும் என்று கூறினான். நிச்சயமாக என்னுடைய அடியார்கள், உனக்கு அவர்கள் மீது யாதொரு அதிகாரமும் இல்லை, திசை திருப்பப்பட்டு வழிகெட்டவர்களிலிருந்து உன்னை பின்பற்றியவர்களைத் தவிர என்று அல்லாஹ் கூறினான். மேலும் மறுமை நாள் வரையில் சிலரை தவிர ஆதமுடைய சந்ததியினரை நிச்சயமாக நான் வழிகெடுத்து விடுவேன் என்று இப்லீஸ் கூறினான். மேலும் குரானில் அத்தியாயம் 5 வசனம் 91இல் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக ஷைத்தான் நாடுவதெல்லாம் மதுவிலும் சூதாட்டத்திலும் அதன் மூலம் உங்களுக்கிடையில் விரோதத்தையும் வெறுப்பையும் உண்டு பண்ணவும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் தொழுகையை நிறைவேற்றுவதை விட்டும் உங்களை அவன் தடுப்பதையுமே ஆகும். மேலும் ஷைத்தான்களால் வானுலக செய்திகளை ஒட்டு கேட்க முடியாது. குரானில் அத்தியாயம் 37 வசனம் 8இல் அல்லாஹ் கூறுகிறான், மிக உயர்வான மலக்குகளின் கூட்டத்தார்பால் அவர்களின் பேச்சுக்களை மறைந்திருந்து ஷைத்தான்களாகிய இவர்கள் செவியேற்க மாட்டார்கள். ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் எரிகொல்லிகளால் எரியப்படுவார்கள். விரட்டப்படுவதற்காக எரியப்படுவார்கள். அவர்களுக்கு நிலையான வேதனையும் உண்டு. திருட்டுத்தனமாக ஏதேனும் செய்தியை இராய்ஞ்சு செல்பவனைத் தவிர. அப்போது பிரகாசமான தீப்பந்தம் அவனை பின்தொடரும். மேலும் இப்லீஸின் சேனைகள் அனைவரும் நரகில் தள்ளப்படுவார்கள். அவர்களால் வழி தவறியவர்களும் முகங்குப்புற நரகமாகிய அதில் தள்ளப்படுவார்கள். எனவே ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்கள். மேலும் நீங்கள் குரானை ஓத ஆரம்பித்தால் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள். மேலும் தங்கள் காரியங்களை முழுமையாக ஒப்படைத்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்களே, அவர்கள் மீது ஷைத்தானாகிய அவனுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. அவனுடைய அதிகாரமெல்லாம் அவனால் இணை வைக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் மீதுதான். மேலும் ஷைத்தானின் சிறிய ஊசாட்டம் தென்பட்டாலும் அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் காவல் தேடிக் கொள்ளுங்கள். குரானில் அத்தியாயம் 114 வசனம் 4இல் அல்லாஹ் கூறுகிறான், பின்னால் பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை கிளப்பக்கூடியவனான ஷைத்தானின் தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மேலும் அல்லாஹுவுக்கு பயப்படுகிறார்களே, அவர்களுக்கு ஷைத்தானுடைய தவறான எண்ணம் தொட்டால் உடனே அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறி விடுவார்கள். நாம் இப்போ இப்லீஸ் என்பவன் யார் என்பது பற்றியும் அவன் மறைவாக மனிதர்களை வழிகெடுக்கிறான் என்பது பற்றியும் பார்த்தோம். ஷைத்தான்களின் தூண்டுதல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றி சொர்க்கத்தில் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. ஆமீன்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.